இன்றைக்கி நம்ம பண்ண போகிற டிஷ்ஷோடைய மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பிரெட், கலர் பவுடர், சுகர் நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கோம், milk, Milkmaid, maida and பாதாம்.
பாப்போம் இன்னைக்கு.
இது சத்து தான்.
பாப்போமே.
இது வந்து அரபியனுடைய ஒரு ஃபேவரட்.
இது பெஸ்ட்டா அது பெஸ்ட்டான்னு.
அரபியன் அவங்க வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்ற ஒரு அரபியன் பிரெட் புட்டின் தான் பண்ண போகிறோம்.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
அதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோக்கு
ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கோம். பால் கொதிக்கணுமா?
ஆமாம், பால் கொதித்து அது நல்லா அந்த கொதிக்கிற வரைக்கும் நீங்கள் எப்படி பால் கோவா பண்ணுவீங்களோ அதே ஒரு டெக்ஸ்சரில் நீங்கள் இதை பண்ணணும். ஆனால் அதை நம்ம கட்டியாகி எடுப்போம். அது கட்டியாகாமல் ஒரு மீடியமான மில்க் டெக்ஸ்சர்லேயே இருக்கிற மாதிரி நீங்கள் எடுக்க போகிறீங்க. சுகர் டிசோல்வ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ அதை அப்படியே விட்டுருங்க. அது பொங்கி வர பேசில் இப்போ இதே மாதிரி சைடு ஆடை பிடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஆடையை லைட்டாக அப்படியே இழுத்து இழுத்து விடுங்க. நடுவில் மட்டும் என்ன ஸ்பூன் வச்சு என்ன பண்ணாதீங்க. ஏன்னா கொதிக்கிறது அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். அப்போ தான் உங்களுக்கு பால் வற்றும். ஆட் பண்ணியிருந்தோம். ஸோ அதை நான் சொல்லியிருந்தேன் லாஸ்ட்டு வடிகட்டுவோன்னு. ஸோ அதை வடிகட்ட போகிறோம். ஸோ இப்போ மெது மெதுவாக எடுத்து இந்த பொண்ணு, ஆமாம், இப்படி எடுத்துக்கோங்க.
இப்படியே இருத்துக்கோங்க. போட்ட மைதா மாவுலாம் இதில் வந்துடும்.
ஆமாம், நம்ம இப்போ பழைய நம்மளை மாதிரி இருக்கிற யூடியூபர்ஸ் அப்படின்னா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இதை ஆட் பண்ணாதான்ப்பா நல்லா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, இதை ஆட் பண்ணாலே நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த விளாக்கில் நீங்கள் நம்ம நிரூபிக்க போகிறோம்.
பாப்போமே ஓல்டா கோல்டான்னு.
ஆமாம், இதை வந்து நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ நான் டேஸ்ட் பண்ணி சொன்னேன்னா அது என்ன நினைப்பீங்க, நல்லா இருக்குது போல், இந்த அக்காவே டேஸ்ட் பண்ணி, சாரி இந்த பாப்பாவே டேஸ்ட் பண்ணி சொல்லுது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. எங்கள் பெரியம்மா டேஸ்ட் பண்ணால் இந்த பிள்ளை இந்த பாப்பா நல்லா தான் பண்ணியிருக்கோம், இவங்க அடியை சொல்லுவாங்க அப்படின்னு நினைப்பீங்க. அதாவது இது பொது ஆள் நாங்கள் டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த பொது ஆள் இதை யார் டேஸ்ட் பண்ண போகிறாங்க, என்னுடைய அக்கா டேஸ்ட் பண்ண போகிறோம். இது வந்து second attempt. Already first attempt பண்ணியிருந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு. ஸோ நாங்கள் இது இப்போ இந்த வீடியோ மூலமாக நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா, நாங்கள் எது யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறோமோ அது ஃபுல்லாக நாங்கள் ஆல்ரெடி வீட்டில் பண்ணி பார்த்ததா இருக்கும். ஸோ இப்போ அப்படி இழுத்து பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக வரும். ஸோ
பாலாக வருது.
ஆன் பண்ணிட்டீங்களா?
பண்ணியாச்சு.
இப்போ நெக்ஸ்ட் லேயர் போட்டுட்டோம். நெக்ஸ்ட் லேயர் போட்டதுக்கப்புறமா நம்மளுடைய இந்த பிரெட் கிராம்ஸை எடுத்து மேலே துரு துருன்னு தூவி விட்டுறலாம். ஸோ சைடெல்லாம் ரீஃபில் பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்மளுக்கு அவ்வளோத்துக்கு ப்ரெட்டு பட்டிருக்காது சைடு. ஸோ அதே மாதிரி சைட் பேஸ் எல்லாத்தையும் லாஸ்ட் லேயரில் நல்லா ரீஃபில் பண்ணிக்கோங்க, ஏன்னா அதுதான் அப்படியே பார்க்க அழகாக இருக்கும்.
சாப்பிட நல்லா இருக்காது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், பார்த்துக்கோங்க.
சோசிரம் நீங்கள் அப்படின்னா சொல்லக்கூடாது. நீங்கள் என்ன?
நீங்கள் தான் சொல்கிறீங்க பார்க்க அழகாக இருக்கும், சாப்பிட நல்லா இருக்குன்னு சொல்லலை.
ஆமாங்க, பார்க்க அழகாக இருந்தாங்க எனக்கு டெம்ட் ஆகும். டெம்ட் ஆகனாலங்க சாப்பிடணும்னு ஆசை வரும். யாருன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஃபுட்டிஸ் கமெண்ட் பண்ணுங்கள். யாருன்னா ஃபுட்டியாக இருக்கீங்களோ அவங்க எல்லாம் கீழே கமெண்ட்டில் ஒரு ரெட் டாட் சேவ் பண்ணிடுங்க. ஸோ இதே மாதிரி நல்லா இந்த பாலில் அந்த ப்ரெட் எல்லாம் சோக்காகும். ஸோ இதே மாதிரி லாஸ்ட் இருக்கிறது நான் போன தடவை என்ன தப்பு பண்ணேன்னா அந்த சைடெல்லாம் பாலை ஊற்ற மறந்துட்டேன். ஸோ அந்த தடவை தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சைடெல்லாம் பால் எடுத்து ஊற்றாமல் இப்படி வச்சு அப்படியே இந்த பால் எல்லாத்தையும் ஊற்றிடும்.
முதல்ல அப்படியே கவுத்துருக்கலாம்.
என்னது நீங்கள்? ஸோ இதே மாதிரி நல்லா அப்படியே பாதாமை வெட்டி வச்ச பாதாமை அப்படியே எடுத்து போட்டு தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு இதே மாதிரி ரிசோர்ட் ஆகிருக்குமா, ரிசோர்ட் ஆக பட்சத்தில் ஒரு ஸ்பூனை வச்சு அந்த மில்க் கூட நல்லா அந்த ப்ரெட் எல்லாத்தையும் சோக் பண்ணி எடுத்துக்கோங்க. சோக் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஸோ நான் சொன்னேன்ல நம்ம தலைவர் மூடி, இந்த மூடி எடுத்து இப்படி அழகாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்மளுடைய அரேபியன் பிரெட் புட்டிங் ரெடி ஆகிட்டு இது ஓப்பன் பண்ண போகிறோம். வரப்பச்சில் இப்படி நல்லடி கொண்டு போய் அப்படியே மலத்துக்கும்.
என் சின்ன மகா ஒரு டிஷ் பண்ணியிருக்கா, சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.